நிர்மலா ஒரு தனியார் நிறுவனத்தில் மேனேஜராக பணிபுரிந்து வருகிறாள். தனது வீட்டிற்கு அருகாமையில்தான் நிர்மலா பணிபுரியும் நிறுவனம் உள்ளது. ஒரு பத்து நிமிடம்தான் வீட்டிற்கு நிறுவனத்திற்கு. நிர்மலா பார்ப்பதற்கு அழகாகவும் ரொம்ப துருவென்றும் இருப்பாள். ஆனால் அவள் மனதில் ஒரு குழப்பம் மட்டும்தான் இருந்தது. யாருக்கும் தெரியாமல் தன் மனதில் மறைத்து வாழ்ந்து வந்தாள். வீட்டில் திருமண பேச்சு எடுத்தாலும் வேண்டாம் என்று சொல்லி தடுத்து விடுவாள். மாலதியும் மோகனும் எவ்வளவு சொல்லியும் நிர்மலா ஒரே அடியா வேண்டாம் என்று தடுத்து விடுவாள். அவர்களும் தங்கள் தலையெழுத்து என்று தலையில் அடித்து கொண்டனர். கதிரவன் ஒரு அரசு துறையில் பணிபுரிந்து வருகிறான். கொஞ்ச நாட்களாகவே நிர்மலா பின்னாடி சுற்றி சுற்றி வந்தான். இருந்தாலும் நிர்மலா அவனை பார்த்துக்கிட்டு கண்டு கொள்ளாமல் போய்விடுவாள். ஒரு நாள் நிர்மலா பின்னாடி கதிரவன் வந்து உங்களிடம் ஒன்று பேச வேண்டும், கொஞ்சம் நில்லுங்கள் என்று சொன்னதும் நிர்மலா சத்தம் போட்டு அருகில் உள்ளவர்களை அழைத்து இவன் என்னிடம் தேவையில்லாமல் வம்பு பண்ணுகிறான் என்று சொன்னதும் அவனை அனைவரும் சேர்ந்து அடிக்கப் போனார்கள். நிர்மலா வீட்டிற்கு வந்ததும் தனது கல்லூரி கால நினைவை நினைத்து பார்க்கிறாள். ஆமா, நிர்மலா பனிரெண்டாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுகிறாள். ஒரு அரசு கல்லூரியில் பொறியியல் படிப்பில் சேருகிறாள். கல்லூரி விடுதியில் தங்கி படிக்கிறாள். அங்கே அவளுடைய வகுப்பு தோழனாக ஆகாஷ் வருகிறான். அவன் வீடு கல்லூரி சிறிது தொலைவில் இருக்கிறது. மிக வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன். காரில் தான் கல்லூரிக்கு வருவான். ஆகாஷ் பின்னாடி சுற்றாத பெண்கள் கிடையாது. இருந்தாலும் ஆகாஷ் தனது படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தான். இந்த நிலையில்தான் தனது படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்த நிர்மலா மீது ஆகாஷ் கவனம் சென்றது. ஆகாஷ் தோழன் நிர்மலாவை காதலிப்பதாக சொல்லி அவனுக்கு உதவி செய்ய போய் ஆகாஷ் மனதில் நிர்மலாவின் மேல் காதல் வந்தது. ஆகாஷ் நிர்மலாவிடம் தன் காதலை சொல்ல முயன்றும் அவனால் சொல்ல முடியவில்லை. அந்த அளவுக்கு நிர்மலா படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தாள். இப்போது நான்காம் வருட படிப்பை நிர்மலா படித்து முடி வந்தாள். அவர்கள் சம்பந்தமாய் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண வேண்டி இருந்தது. அதற்கு வெளியிடங்களில் சென்று நோட்ஸ் கலெக்ட் பண்ண வேண்டி இருந்தது. அதற்கு ஒவ்வொரு குரூப் குரூப்பாக பிரித்து இருந்தனர். ஆகாசும் நிர்மலாவும் சேர்ந்து ஒரே குரூப்பில் தான் ப்ராஜெக்ட் பண்ண வேண்டி இருந்தது. ஆகாசுடன் நிர்மலா வெளியே சில நாட்கள் செல்ல வேண்டி இருந்தது. இப்படி ஒரு நாள் ப்ராஜெக்டுக்காக வெளியே செல்லும் போது சாலை ஓரத்தில் நின்றிருந்த நிர்மலா மீது ஒரு கார் வந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த ஆகாஷ் நிர்மலாவை காப்பாற்ற போய் அவனது கை கால்களில் லேசாக காயம் ஏற்பட்டு விட்டது. இதை பார்த்த நிர்மலா பதறி போனாள். தன்னால் தான் ஆகாஷுக்கு இந்த காயம் ஏற்பட்டு விட்டது என்று நினைத்தாள். இந்த காயம்தான் நிர்மலா மனதில் கொஞ்சம் கொஞ்சமாய் ஆகாஷ் மீது காதல் வந்தது. சில நாட்களில் ஆகாஷ் இல்லாமல் நிர்மலாவால் வாழ முடியாது என்ற நிலைக்கு வந்தனர். கடைசி வருட படிப்பு முடிய போனது. ஆகாஷ் நிர்மலாவிடம் கூறினான், எங்கள் வீட்டில் சொன்னால் இப்போது நம் திருமணத்திற்கு சம்மதிக்க மாட்டார்கள். அதற்குத்தான் ஒரு யோசனை கூறுகிறேன், நீ அதற்கு சம்மதிப்பாயா என்று கேட்டான். உடனே நிர்மலா தயக்கத்துடன் என்ன என்று கேட்டாள். அதற்கு ஆகாஷ், நாம் இப்போது ரெஜிஸ்டர் திருமணம் பண்ணுவோம். பிறகு நான் தக்க சமயத்தில் என் வீட்டில் இந்த விஷயத்தை சொல்லி பிறகு உன் வீட்டில் வந்து முறைப்படி திருமணம் பேசலாம் என்று சொன்னான். நிர்மலா தயக்கத்துடன் வேண்டாம் என்று சொன்னாள். உடனே ஆகாஷ், நமக்கு ரெஜிஸ்டர் திருமணம் முடிந்தால் யாரும் நம்மை பிரிக்க முடியாது என்று ஏதேதோ சொல்லி திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தான். நிர்மலா ஆகாஷ் திருமணமும் நடந்தது. கடைசி வருட படிப்பும் தேர்வும் முடிந்து நிர்மலா தன் சொந்த ஊருக்கு கிளம்பினாள். ஆகாஷ் தன் குடும்பத்துடன் வந்து உன் வீட்டில் சம்மந்தம் செய்வேன், அதுவரை நீ உங்கள் வீட்டில் சொல்லக்கூடாது என்று சத்தியம் வாங்கியிருந்தான். ஒரு ஆறு மாதங்கள் நிர்மலாவிடம் பேசியிருப்பான் ஆகாஷ். இப்போ ஒரு வருடங்களாய் அவனிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை நிர்மலாவுக்கு. நிர்மலாவும் இன்று வருவான் நாளை வருவான் என்று எதிர்பார்த்து மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது. நிர்மலா எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து அழுதாள். நாளை முதல் அவன் தொல்லையும் இருக்காது என்று மனதிற்குள் கொண்டு மறுநாள் வழக்கம் போல ஆபீஸுக்கு கிளம்பினாள். மறுநாளும் கதிரவன் நிர்மலாவை பின்தொடர்ந்தான். நிர்மலாவுக்கு கோபம் தாங்க முடியவில்லை. என்னடா உனக்கு பிரச்சனை, என் பின்னால் நாய் போல வருகிற, உனக்கு இப்போ என்ன வேணும் என்று கோபத்துடன் கேட்டாள். உடனே கதிரவன், ஒரு பையன் உன் பின்னால் வந்தால் அதை தப்பாதான் நினைப்பியா, அவன் என்னத்தான் சொல்ல வருகிறான் என்று ஒரு நிமிடம் யோசிக்க மாட்டியா என்று கோபமாகவே கூறினான். உடனே நிர்மலா, என்னத்தோ சொல்ல வருகிறாய், அதை சொல்லிவிட்டு போ என்றாள். உடனே கதிரவன் ஆகாஷ் பற்றி சொல்லதான் என்று இழுத்தான். உடனே நிர்மலா, ஆகாஷா இப்போ அவன் எங்கே, அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும் சொல் என்று அழுதாள். ஆகாஷும் நானும் ஒரே கோச்சிங் சென்டரில் தான் படித்தோம். அவன் உன்னை பற்றி அனைத்தும் என்னிடம் சொன்னான். ஆகாஷ் நீ இங்கே வந்ததும் அவன் வீட்டில் உங்களுக்கு நடந்த ரெஜிஸ்டர் திருமணத்தை பற்றி வீட்டில் கூறினான். வீட்டில் உள்ளவர்கள் முதலில் திட்டினார்கள், பிறகு சம்மதம் சொன்னார்கள். நாளை உங்கள் வீட்டில் வந்து குடும்பத்துடன் சம்பந்தம் பேச நினைத்தனர். இந்த சந்தோஷத்தில் ஆகாஷ் மகிழ்ச்சியாக கோச்சிங் கிளாஸ் வந்தான். என்னிடம் சந்தோஷமாய் அதை சொல்லிவிட்டு கிளாஸ் முடிந்து திருப்பும் போது திரும்பும் போது திடீரென வந்த லாரி அவனை இடித்தது. இதில் அந்த இடத்திலே ஆகாஷ் பரிதாபமாக இறந்து விட்டான் என்று கதிரவன் அழுதான். நீ உன் மனதை மாற்றிக்கொண்டு வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள், அதை சொல்லத்தான் நான் உன்னை பின்தொடர்ந்தேன். கதிரவன் சொல்லி முடிப்பதற்குள் நிர்மலா மயங்கி விழுந்தாள். மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தான் கதிரவன். அங்கே நிர்மலாவுடைய பழைய நினைவு எல்லாம் அழிந்து போனது என்று டாக்டர்கள் கூறினார்கள். மாலதியும் மோகனும் தனது மகளின் நிலையை நினைத்து அழுதனர். ஒரு மூன்று வருடங்களுக்கு பிறகு நிர்மலா கதிரவனை பார்த்து ஒரு குழந்தை டேடி மம்மி என்று அழைத்தது. அந்த குழந்தையை இருவரும் ஆகாஷ் என்று அழைத்து கன்னத்தில் முத்தமிட்டு.